எங்கள் கலைஞரை யமன் அழைத்து சென்றாலும் அவரது பேரையும் புகழையும் அவரது நினைவுகளையும் எங்கள் மனதிலிருந்து என்றும் அசைக்க முடியாது. வாழ்க கலைஞர் புகழ், வளர்க தமிழ். நன்றி. எங்கள் கலைஞரை யமன் அழைத்து சென்றாலும் அவரது பேரையும் புகழையும் அவரது நினைவுகளையும் எங்கள் மனதிலிருந்து என்றும் அசைக்க முடியாது. வாழ்க கலைஞர் புகழ், வளர்க தமிழ். நன்றி. எங்கள் கலைஞரை யமன் அழைத்து சென்றாலும் அவரது பேரையும் புகழையும் அவரது நினைவுகளையும் எங்கள் மனதிலிருந்து என்றும் அசைக்க முடியாது. வாழ்க கலைஞர் புகழ், வளர்க தமிழ். நன்றி.